பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு என்கிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதி. உலக அரங்கில் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக பெருமிதத்துடன் திகழும் இந்தியாவில்தான் தேர்தல் என்பது மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஜனநாயக திருவிழாவில் பங்கேற்பதை இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி செய்து வருகின்றனர். 18 வயது நிரம்பிய அனைவரையும் வாக்காளர்களாக சேர்ப்பதில் தேர்தல் ஆணையம் மிகுந்த முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. இளைஞர்கள் நிறைந்த இந்தியாவில் நடத்தப்படும் தேர்தல் நடைமுறைகள் மக்களாட்சி தத்துவத்தை உறுதிப்படுத்துவதுடன் மன நிறைவையும் உருவாக்கி வருகின்றன. நீண்ட வரிசையில் நின்று வாக்களிப்பதில் இளைஞர்கள் காட்டும் ஆர்வம் அவர்களுக்கான தலைவர்களை அவர்களே தேர்ந்தெடுப்பதற்கு வழிகாட்டுகிறது.
என்னுடைய பேர் முனைவர் ஆ. பழனியம்மாள். நான் ஒரு கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றிட்டு இருக்கேன், தமிழ் டிபார்ட்மெண்ட்டு. மாணாக்கருக்கு எப்பயுமே நாங்கள் சொல்கிறக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, 18 வயசு ஆயிடுச்சுன்னா ஓட்டுரிமை அப்படின்றது உங்களுக்கு கட்டாயம் இருக்குமா, அதை வந்து ஒவ்வொரு மாணாக்கரும் தன்னுடைய உரிமையை வந்து விட்டு கொடுக்காம செய்யுங்க அப்படின்றத நாங்கள் எப்பயுமே ஊக்கப்படுத்திட்டு தான் இருக்கோம். அதே போல் ஓட்டு போடும் பொழுது அக்கம் பக்கத்தில் இந்த பணம் வாங்குறது இதை நீங்கள் வந்து ஏற்றுக்காதீங்க. அப்படி ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் இளைய சமுதாயத்தை வந்து அவங்கள மாற்றுங்கன்றதையும் நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு மாணாக்கருக்கும் நாங்கள் இதை அடிப்படை உரிமைகளாகவே சொல்லிகிட்ருக்குறோம். எங்களுடைய மாணாக்கரும் அதை ஏற்றுட்டு இந்த இப்போ வரப்போகக்கூடிய அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. எப்போ நாங்கள் ஓட்டு போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காத்திருப்போடு இருக்கிறாங்க.
என்னுடைய பெயர் கோ சொர்ணப்பிரியா. நான் முதுகலை தமிழ் இலக்கியம் முதலாம் ஆண்டு பயின்று வருகிறேன். முதல் முறையாக நான் ஓட்டு போட்டு எனக்கான லீடரை நான் தேர்ந்தெடுக்க போகிறேன் அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய தொகுதியில் இது நாள் வரைக்கும் மற்றவங்க ஓட்டு போட்டு தான் லீடர் தேர்ந்தெடுத்துட்டு இருந்தாங்க. இந்த முறை நானும் ஓட்டு போட்டு என்னுடைய ஓட்டாலையும் நான் ஒரு லீடரை தேர்ந்தெடுக்க போகிறேன் அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது.
என் பேர் சமியாஷ்மின். நான் பிஏ இங்கிலீஷ் படிச்சுட்ருக்கேன். இப்போ வந்து ஓட்டிங்கோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்மளோட லீடர் அப்படிங்கிறத வந்து நம்ம தான் செலக்ட் பண்ணணும். அதனால தான் மக்களாட்சி அப்படிங்கிறத இந்த இந்தியா, நம்ம இந்தியாவில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் எந்த ஒரு பரிசு பொருட்களும் எதிர்பார்க்காம, அப்படி வாங்குறவங்களையும் வந்து நம்ம அதுக்கு ஊக்கப்படுத்தாமல், நம்ம வந்து நம்மளோட ஓட்டு நம்மளோட லீடரை நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம கொண்டு வரணும்.
என் பேர் ஸ்ரீதேவி. நான் பிலிட் தமிழ் படிக்கிறேன். நான் வந்து இப்போ ஓட்டர் ஐடி வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் என்னை வந்து ஒரு வாக்காளராக தேர்ந்தெடுக்க போகிறாங்க. நான் இப்போ வர நாடாளுமன்ற எலெக்ஷனில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓட்டு போட போகிறேன். நான் வந்து நானே என்னோடய பிரதிநிதியை வந்து தேர்ந்தெடுக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
பணம் மற்றும் பரிசு பொருளை எதிர்பார்க்காமல் ஜனநாயக கடமையாற்றுவதற்கு முதல் தலைமுறை வாக்காளர்கள் தயாராக உள்ளனர். சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.